எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமா ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறை கிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். வன்னியர்களுக்கு எதிராக களமிறங்கிய சீமான், வன்னியர்களுக்கு ஆதரவாக களமிறங்கும் பாரிசாலன். இன்னைக்கு நடந்திருக்கிற இந்த பரபரப்பான சம்பவத்தை பத்தி தான் நாம வன்னியகுல சத்திரிய மக்களுக்கு விழிப்புணர்வா எடுத்துட்டு வந்து சேர்க்க வந்திருக்கோம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனை ஏற்பட்டது. அங்க வன்னியர் சமூகத்துடைய குலதெய்வ கோயிலாக போற்றப்பட்டு வந்தாலும் மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் எங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உரிமை வேண்டும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் அந்த கோயில் வன்னியருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து இன்னைக்கு திமுகவுடைய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. அதற்கு பிற்பாடு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. என்ன தீர்ப்பு அப்படின்னா, இந்த கோயில் திறக்கப்பட்டு தாராளமாக நீங்க வந்து இரண்டு வேளை இரண்டு கால பூஜை வந்து நடத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அது எப்ப சொன்னாங்க அப்படின்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக வந்து அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சுன்னு கூட வச்சுக்கலாம், சரிங்களா? ஆனா சரியான முறையில அந்த வழிபாடு நடத்தப்படுதா அப்படின்ற கேள்வி மிகப்பெரிய கேள்விதான். ஆனா வன்னியர்களுடைய குலதெய்வ கோயில இப்படி பங்கு பிரித்து இப்படி கூறு போட எவனுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உரிமை இருக்குன்றதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய கேள்வியாவே அப்போதிலிருந்தே முன் வச்சுட்டு இருக்கோம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, திரௌபதி அம்மன் கோயில் வந்து வன்னியர்களுக்கு பாத்தியப்பட்ட கோயில்ன்றத மட்டும் கிடையாது, தாய் திரௌபதி அம்மனே வன்னியர் குலத்துல பிறப்படுத்தவங்க அப்படின்றதுதான் நம்மளுடைய நம்பிக்கை, நம்மளுடைய அனைத்துமே. அப்படி இருக்கும் சூழல்ல நம்மளுடைய நம்பிக்கையே கேலியும் கிண்டலும் செஞ்சுட்டு அந்த கோயிலே எங்களுக்கு உரிமை வேணும் அப்படின்னு வந்துட்டு நிக்கிறவன் எல்லாம் உண்மையாகவே சாமி வழிபாடு செய்யத்தான் வருவானான்றது பெரிய கேள்விதான். இப்படி இருக்கும் ஒரு சூழல்ல சீமான் வந்து பாத்தீங்கன்னா இன்று ஒரு அறிக்கையை வந்து கொடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, விரைவில் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் வந்து திறக்கப்படல, அனைத்து சமூகத்துக்கான சமூக நீதியை வந்து பாத்தீங்கன்னா அங்க அரங்கேற்றம் நடத்தப்படல அப்படின்னா நான் ஆலய நுழைவு போராட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்துவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அறிக்கையா சீமான் வந்து கொடுத்திருக்கிறாரு. முதல்ல கேக்குறேன், சீமான், நீங்க ஒரு கட்சியோடைய தலைவரா இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையை மட்டும் பார்க்கணும், புரியுதுங்களா? வன்னியர் சமூகத்துடைய குலதெய்வ கோயில் விஷயத்துல எல்லாம் தலையிடுறதும் வன்னியர்களுடைய மிகப்பெரிய நம்பிக்கையா நிக்கிற மகாபாரதமும் அந்த மகாபாரதத்தோடைய வம்சாவளிகளாக நிக்கிற வன்னியர்களுடைய வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபாண்டவர் கோயில்களும் திரௌபதி அம்மன் கோயில்களும் எங்களுடைய மூதாதையர்களுக்கான குலதெய்வ வழிபாட்டு தலங்கள், புரியுதுங்களா? அங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வணங்கலாம். ஆனா உரிமை கேட்பதே வந்து நாங்க தப்பு அப்படின்னு சொல்றோம். உரிமை வேற, வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா செய்யறது வேற, வழிபாடு கேட்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு உரிமை கொடுன்றதுதான் இங்க பெரும் பிரச்சனையா வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுது. புரியுதுங்களா? அதை தெரிஞ்சுக்கிட்டு ஆலய நுழைவு போராட்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற இந்த அறிக்கையெல்லாம் வந்து சீமான் பார்த்து வந்து பாத்தீங்கன்னா விடணும் அப்படின்னு நேரடியாகவே எச்சரிக்கையாகவே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தின் சார்பாக நாங்க சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா தாய் திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்தை பற்றியோ தாய் திரௌபதி அம்மனுடைய வழிபாட்டு விஷயத்தை பற்றியோ சீமானுக்கெல்லாம் ஒரு எளவும் தெரியாது. சும்மா எவனாவது வந்து சொல்லிட்டான் அப்படின்னா நான் ஆலய நுழைவு போராட்டத்தை வந்து நடத்த போறேன், யாரை கூட்டிட்டு வந்து நீ ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்த போற சொல்லு பார்க்கலாம். வன்னியர்களுக்கு எதிராக, வன்னியர் சமூகத்துடைய குலதெய்வ கோயிலுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா சதி செய்து வன்னியர்களுடைய கோயில் வந்து பாத்தீங்கன்னா போட்டப்பட்டதுச்சு. அந்த மக்களை கூட்டுக்கிட்டு நீ ஆலய நுழைவு போராட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா நீ பண்ண போறியா? நான் கேட்கிறேன் நானு. ஆஹ் இதை வன்னியர்கள் நாங்கெல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா இருப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கியா? ஆஹ் சும்மா இருப்போம்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? இது எங்களுடைய மான பிரச்சனை மட்டும் கிடையாது, இது எங்களுடைய குலதெய்வ பிரச்சனை. அதை முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். சும்மா போற போகல வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு பேசிட்டு போற விஷயம் எல்லாம் கிடையாது. இத சீமான் வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம அறிக்கையை கொடுக்குறேன், இதை பண்றேன் அதை பண்றேன், திமுகவுக்கு நேரடியா வந்து நான் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறேன், கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா எதையுமே நடத்தல அப்படின்னா நான் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்துவேன். ஏன் ரெண்டு வருஷமா என்ன புடிங்கிட்டு இருந்த நீ? ஆஹ் ரெண்டு வருஷமா என்ன புடிங்கிட்டு தள்ளிட்டு இருந்த நீ? ஆஹ் என்ன வந்து பாத்தீங்கன்னா பண்ணி கிழிச்சிட்டு நீ? நான் கேக்குறேன் நானு. ஆஹ் எங்களுடைய குலதெய்வ விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா பார்த்து வந்து பாத்தீங்கன்னா சூதானமா நடந்துக்கிறது தான் திமுகவுக்கும் நல்லது, சீமானுக்கும் நல்லது அப்படின்றத இந்த காணொலி மூலமாக நாங்க சொல்லிக்க விரும்புறோம். புரியுதுங்களா? இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாத்துக்கிட்டு சும்மாலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதுமே இருக்க முடியாதுன்றத சொல்லிக்க விரும்புறோம். இந்த சம்பவத்தை பார்த்த பாரிசாலன் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய எக்ஸ் வலைதளத்துல வந்து ஒரு பதிவை வந்து பாத்தீங்கன்னா போட்டிருக்காப்புல. தவறான அணுகுமுறை. மேல்பாதி திரௌபதி அம்மன் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் வழிபாட்டு தலம். திரௌபதி அம்மனை வன்னியர்களும் காந்தாரி அம்மனை பறையர்களும் வழிபடுவது அவரவர் மரபு. இந்த இரண்டு கோயில்களையும் சிக்கலுக்கு உள்ளாக்கியுள்ளது திராவிடம். திரௌபதி அம்மனை மற்ற சமூகத்தினர் வழிபடுவது இல்லை. தவறான முடிவுகளை எடுக்காதீர்கள். குலதெய்வ வழிபாட்டை பொது தெய்வ வழிபாட்டுடன் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். வன்னியர்களும் பறையர்களும் சேர்ந்து இந்த இன சிக்கல்களுக்கு முடிவு காண்பதே குடி ஒற்றுமை புரிதல் அப்படின்ற ஒரு விஷயத்த பாரிசாலன் போட்டிருக்காப்புல. இந்த விஷயத்தை நான் வரவேற்கிறேன். நாம இந்த கோயில் பிரச்சனை இருந்து ஆரம்பத்துல இருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிற ஒரே ஒரு விஷயம், இது பொது கோயில் கிடையாது, இது வன்னிய குல சத்திரிய சமூகத்துக்கான குலதெய்வ கோயில், இது எங்களுடைய முன்னோர்களுக்கான கோயில். இதை நாங்க வந்து பாத்தீங்கன்னா வழிபாட்டு தலமாக எங்களுடைய முன்னோர்களுக்காக நாங்க ஏற்படுத்தி வச்சிட்டு இருக்கிற கோயில் அப்படின்னு பல முறை நம்ம சொல்லியும் கூட சும்மா வந்து பாத்தீங்கன்னா உக்காந்துக்கிட்டு நானும் புடுங்க போறேன் செய்ய போறேன் அப்படின்னு சீமான் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிக மிக வந்து தப்பான ஒரு விஷயம். ஆலய நுழைவு போராட்டம் நீ ஆம்பளையா இருந்தா பண்ணு, புரியுதா? நீ ஆம்பளையா இருந்தா பண்ணு. திமுகவிலே வந்து பாத்தீங்கன்னா செய்ய முடியாத நீ செய்யற அப்படின்னா செய்யு, நாங்களும் பாத்துக்கிறோம், புரியுதா? நாங்கள் எந்த சமூகத்துக்கு எதிரானவர்கள் கிடையாது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பறையர் சமூகத்துக்கும் எதிரானவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதுமே வன்னியர்கள் கிடையாது. நாங்க அப்போதிலிருந்தே சொல்லிட்டு இருக்கிற ஒரே ஒரு விஷயம், வன்னியர்களுடைய குலதெய்வ கோயில்களுக்கும் பொது கோயில்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசம் இருக்கு. பொது கோயில்கள்ல நீங்க உரிமை கேட்டீங்கன்னா அதோட விஷயம் வேற. வன்னியருடைய குலதெய்வ கோயில்கள் உரிமை கேட்கறீங்க அப்படின்னா நாங்க வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய தகப்பனுக்கும் முப்பாட்டனுக்கும் எங்களுடைய மூதாதையர்களுக்கும் கோயில் கட்டி எங்களுடைய குலதெய்வமாக நாங்க வழிபாடு வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா போற ஓரம் போற வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அதுல உரிமை கேட்டா எப்படி எங்களால கொடுக்க முடியும்? ஆஹ் அதை முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு அரசியல் செய்யணும் அப்படின்னு சீமானுக்கு நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் சார்பாக நான் எச்சரிக்கையை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க இந்த காணொலி மூலமாக முனைய ஆசைப்படுறேன். ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரிஞ்சுக்குங்க, புரியுதுங்களா? நம்ம மக்களுக்கு குலதெய்வ வழிபாடு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரியல, நம்மளுடைய வழிபாட்டு விஷயங்களும் தெரியல, நம்மளுடைய கலாச்சார விஷயங்களும் தெரியல. ஏனோ தானோன்னு தெரிஞ்சா கூட அதையெல்லாம் கண்டும் காணாம நம்ம போறதுனாலதான் போறோம் ஓரம் போறோம் இப்படி அறிக்கை விட்டுக்கிட்டு போறோம் ஓரம் போறோம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கோயில்கள்ல இருந்து நம்மளுடைய அனைத்து விஷயங்களையும் உரிமைய கேட்டுக்கிட்டு உரிமையை எடுத்துக்கிட்டு இஷ்டத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. நாம ஒற்றுமையா சிந்திக்காம ஒற்றுமையா இருக்காம இந்த விஷயங்களையும் இந்த பிரச்சனைகளையும் நம்மளால தீர்க்க முடியாது அப்படின்னு மீண்டும் மீண்டும் ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் இந்த காணொளி மூலமாக விமலோர்மன் சொல்லிக்க கடமை பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொட்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.